முப்பத்தஞ்சு வரணும்.
ये सब नंबर इनाम का है, देख लो।
ஏய், இப்போ ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர்லேயே போடணும். எதுவுமே இதில் போட முடியாது கிட்டா.
பாப்போம்.
சரி ட்ரை பண்ணு. எத்தனை எத்தனையில் போட்டிருக்க? ரெண்டு. ரெண்டுண்டா
ஒன்று
ரெண்டு மூணு
மறுபடியும் ரெண்டு
மூணு மூணு ஏழு.
அஞ்சுதான் போகுது.
ஏய், இப்போ ஆறுண்டா ஆறாம் நம்பர்லேயே பண்ணுமே.
सब एक ही में गिनना पड़ेगा, सब एक ही। ये बॉल डालने का किधर भी जाएगा उसको टोटल करने का। पत्ता ले ले पत्ता।
கேட்டா ஏமிட்டு
हो गया। छः पचास, छः दस पचास, सोलह नंबर, सोलह नहीं अठारह
சோழ நையே
नहीं है। देखो ना इधर देखो
அங்கே பாரு, சோடான்னா நீ எதுலையா வேற இதில் போட்டிருக்கணும். எஸ், எதில் நீ இதில் என்ன போட போகிற? ஐம்பது ரூபா வேஸ்ட்டு.
சோளாண்டா சோளா இருந்தாத்தே
அடியே, அது எண்ணி பார்த்ததால சொல்கிறாங்க.
அதை எண்ணி பார்த்து அந்த சோளாண்ட எத்தனை
ஆ, சோலாண்டா பதினாறு. இப்போ முப்பத்தாறு வந்துருச்சுன்னா முப்பத்தாறு. அஞ்சாம் நம்பர் இதில் போட்டிருக்கணும். ஏய், இவனுக்கு என்னான்னு கேள்றி. சீப்புலாம் சுத்த மாட்டேன்.
ட்ரெயினில் போகிற,
ஃபஸ்ட்டு இந்த இதில் அனுப்பு, அழுகாமல் போகிறான் நோப்பான்.
ட்ரெயினில் போகிற,
ஆ, எது எடுத்தாலும் ஐம்பது ரூபாயா? இதில் ட்ரெயினில் போறியா?
வா
யோகி ட்ரெயினில் போகிறாரு. ஃபேமிலியோட போகலாமா? யாருமே லைவ்ல பார்க்க மாட்டேன்றாங்க.
ஆ இல்லை
என்ன பன்னாஸ்?
உட்காரு
ஹாய். ஏய், மின்னத்தில் உட்காரா. டேய், அதில் உட்காரா. மின்னத்தில் போ, மின்னத்தில் மின்னத்தில் போ. உட்காரு. சே சரி உட்காரு.
உட்காரு.
பாய் சொல்லு, பாய் சொல்லு. பிடிச்சிக்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு. ஏக்கா சார்.
பாய். பயப்பில்லை, இப்ப பயப்படுறதை விட்டுட்டான். பாய். ஒன்னதுல வீடியோ இருக்குண்டா, என்னதுல லைவ் போய்க்கிட்டு வீடியோ எப்படி ஒன்னதுல.